Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Weight loss challenge day one. இன்றைக்கி வந்து நான் வந்து வெயிட் லாஸில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றனோ அதை வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த method வந்து செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் டே ஒன் ஃபுட்டுக்கு வந்து நான் வந்து எல்லா பொருளும் தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன். பொடி பொடியாக வாழைப்பூ வந்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் நம்ம பொரியல் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி சட்னி வந்து நம்ம பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி day one weight loss food சேலஞ்சில் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ராகி தோசை தான் நான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். அந்த ராகி தோசைக்கு வந்து நான் வந்து தக்காளி சட்னி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு தக்காளி சட்னிக்கு பார்த்திங்கன்னா பழுத்த தக்காளியாக ஒரு நாலு தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சட்னிக்கு வந்து பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க, பச்சை தக்காளி சேர்க்காதீங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு நாலு மிளகா கீறி வச்சுருக்கேன். வெள்ளை சுண்டல் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். நேற்று நைட்டே வந்து நான் சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து வெள்ளை சுண்டல் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை சுண்டல் சேர்த்து பண்ணலாம். கருப்பு சுண்டல், பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, இது மாதிரி நீங்கள் எது வேணால் நீங்கள் பயிர் வகைகள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸில் வந்து நம்மளுக்கு வந்துட்டு பயிர் வகைகள் சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து நான் நேற்று நைட்டே வந்து இந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுவும் வந்து நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஈவினிங் டைமில் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தோசை சாப்பிட்றப்போ நம்ம வந்து பொரியல் அது கூட வந்து ஒரு முட்டையும் நம்ம வந்து ப்ரோட்டீனுக்கு வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் வெயிட் லாஸ் டைமில். ஸோ அதனால் நான் ஒரு நாலு முட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ராகி தோசைக்கு நம்ம வந்து இப்போ வந்து மாவு வந்து கலக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பவுல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த ராகி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப் இருக்கிற மாதிரி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா மாவு, அந்த மாவு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். நான் வந்து வெயிட் லாஸ் டைமில் வந்து இப்படி தான் நான் வந்து ராகி தோசை வந்து நான் செஞ்சு சாப்பிடுவேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து மாவுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பா இந்த பவுலை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தோசை வந்து ஒரு கரெக்டான ஒரு பதத்தில் இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி அளவு கொஞ்சம் பத்தலை அப்படின்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இன்னும் கூட பத்தலை, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியான பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து கரைச்சிடாதீங்க. நம்ம நான் நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் எப்படி நம்ம மாவு வந்து கரைச்சி எடுப்போம் அது மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா ராகி தோசைக்கு வந்து மாவு வந்து நம்ம கலந்து வச்சுட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம பொரியல், நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டை வேக வச்சிடலாம், எல்லாமே நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ராகி தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். அதுக்குள்ளே மாவு கொஞ்சம் நம்மளுக்கு புளிச்சு வந்துடும். முட்டை வேக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நிறையா இருக்கிற மாதிரி தண்ணி வந்து ஊற்றி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி வந்து பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரங்களில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பபுள்ஸ் வந்து வருது. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து நம்ம போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் ஒவ்வொரு முட்டையாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க. முட்டை போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் சிம்மிலையும் இல்லாமல் மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் வச்சு வேக வச்சுக்கோங்க.
ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு முட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். வாழைப்பூ பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பான் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு உளுந்து வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகா. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. அந்த கண்ணாடி பதத்த அளவுக்கு வணக்கிக்கோங்க. ரொம்ப வ ரொம்ப நேரம் வெங்காயத்தை வந்து வணக்க வேண்டாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அடுப்பில் வந்து முட்டையும் ஒரு பக்கம் வந்து நல்லாவே கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு பக்கம் இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியலுக்கு வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். வாழைப்பூ வந்து நம்ம போட்டுக்கலாம். வாழைப்பூ வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாழைப்பூலேருந்தே தண்ணி விடும். உங்களுக்கு அப்படி தண்ணி பத்தலை, வாழைப்பூ வேகலை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து தளிச்சிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வாழைப்பூ வந்து நம்ம ஒரு மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து பார்த்துக்குவோம். முட்டையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு அடுப்பில் வந்து முட்டையும் போட்டு நம்மளுக்கு நல்லா அது கொதிச்சும் வந்துட்டுருக்கு. முட்டையும் நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியல் வச்சுருக்கோம். இதுவும் வந்து நம்மளுக்கு குக் ஆகட்டும்.
வாழைப்பூ வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் போல ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
வாழைப்பூ வாழைப்பூ பார்த்தீங்கன்னா நல்லாவே குக் ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் வந்து தண்ணி இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே அப்படியே நல்லா வணக்கிக்கோங்க. வாழைப்பூவில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு.
வாழைப்பூ வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாழைப்பூ வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் டைமில் நீங்கள் வாழைப்பூ வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் நான் வந்து வெயிட் லாஸ் டைமில் வந்து நான் வாழைப்பூ வந்து நான் நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வாழைப்பூவில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டுலேயே கலருங்க போதும். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆனில் வச்சுட்டு நம்ம வந்து கலரக்கூடாது. ஸோ அதனால் தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து எப்போவுமே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வாழைப்பூ பொரியல் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் வாழைப்பூ க்ளீன் பண்ணுற வேலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி. நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இந்த வாழைப்பூ வந்து அரிஞ்சு நீங்கள் ஈஸியாக பொரியல் பண்ணி சாப்பிட்றலாம். வாழைப்பூவும் நம்மளுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வாழைப்பூ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். முட்டை பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு முட்டை போட்டு. இப்போ முட்டையும் பாருங்கள் நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் முட்டை வந்து நீங்கள் வேக வைக்கிறீங்க அப்படின்னாவே ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தண்ணியை வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நான் வந்து முட்டை போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டை வந்து வேக வைக்கிறப்போ நம்மளுக்கு முட்டையில் ஓரத்தில் இருக்கிற அந்த முட்டையில் இருக்கிற வெள்ளை கருவில் வந்து நம்மளுக்கு அந்த வேக வைக்கிறப்போ நம்மளுக்கு வெள்ளைக்கரு மஞ்சள் கருவெலாம் கொஞ்சம் வெளியே வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு டெக்னிக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, இந்த மாதிரி ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா முட்டை வந்து வெளியே வராது. ஸோ உங்களுக்கு வெளியே வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். முட்டையும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எட்டு மணி நேரமாக நம்ம வந்து சுண்டல் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து நம்ம வேக வச்சிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா குக்கர் வச்சு குக்கரில் தான் நான் வந்து சுண்டலை வந்து நம்ம ஊற வச்சேன். அந்த குக்கர்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் கொஞ்சம் வடிச்சிட்டு சுண்டல் வந்து முழுகிற அளவுக்கு மட்டும் நான் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துடட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து சுண்டல் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும்.
தக்காளி சட்னி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வணக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வணக்க வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெங்காயத்தை வணக்கிக்கோங்க போதும். நாலு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் எப்போவுமே உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போடுறப்ப நம்மளுக்கு வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வணங்கிரும். தக்காளி வந்து நல்லா வணங்கிடட்டும். நான் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி சட்னிக்கு எந்த ஒரு மசாலுமே நான் வந்து சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக வர மிளகா, மிளகாத்தூள் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் அது வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து தக்காளி வந்து வணங்கிடட்டும். சுண்டலில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து மூடி வந்து நம்ம போட்டுக்கலாம். மூடி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து விசில் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சுண்டல் வந்து நம்மளுக்கு வந்து வெந்துடும். நம்ம ஏன்னா நம்ம ஊற வச்சுட்டு தான் நம்ம வந்து சுண்டல் வந்து நம்ம வேக வைக்கிறோம். ஸோ அதனால் ஒரு அஞ்சு விசிலே நம்மளுக்கு வந்து சுண்டல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் வணங்கிருச்சு. நம்ம வந்து தக்காளி சட்னிக்கு வந்து நம்ம மூடி போட்டெல்லாம் நம்ம வேக வைக்க தேவையில்லை. எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிக்கோங்க தக்காளி சட்னி. அப்புறம் நம்மளுக்கு வந்து சட்னி வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். நான் பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் அரைக்கவே இல்லை. அப்படியே பழுத்த தக்காளியை எடுத்து அப்படியே நான் வந்து சட்னி வந்து பண்ணிட்டேன். எப்போவுமே தக்காளி சட்னிக்கு பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி நம்மளுக்கு சீக்கிரமாக வணங்கிரும். அப்போ நம்மளுக்கு தக்காளி சட்னிக்கு அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வந்து வணக்கிக்கோங்க. தக்காளி சட்னி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தக்காளி சட்னி வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம்.
முட்டை பார்த்திங்கன்னா நம்ம தோல் உடச்சி நம்ம எடுத்துக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா முட்டையில் இருக்கிற சுடு தண்ணியை வந்து நான் வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ நம்மளுக்கு அந்த முட்டையில் இருக்கிற சூடு வந்து போயிரும்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இப்போ முட்டையை நம்ம உளிச்சிக்கலாம். ஒரு பக்கம் சுண்டலும் வந் சுண்டல் விசில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து அடங்கிருச்சு. இப்போ நம்ம அதையும் நம்ம தாளிச்சு விட்ருவோம். சுண்டலையும் நம்ம தாளிச்சு விட்ருவோம். முட்டையை உடச்சிட்டு நம்ம அதை தாளிச்சு விட்றலாம். மீதம் இருக்கிற முட்டையை இதே மாதிரியே உடச்சி எடுத்துக்கோங்க.
எல்லா முட்டையும் பார்த்தீங்கன்னா தோ முட்டையோட ஓடு எடுத்துட்டு நல்லா எல்லா முட்டையும் நான் உடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம சுண்டலை வந்து நம்ம தாளித்து விட்ருவோம். சுண்டல் பார்த்திங்கன்னா விசில் வந்து இப்போ நம்மளுக்கு ஸ்டீமும் நம்மளுக்கு இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த சுண்டல் வேக வைக்கிறப்போ இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிட்டு நீங்கள் வந்து குடிச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து இந்த தண்ணியை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து இதை வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் குடிச்சிக்கிறேன் நான். ஸோ சுண்டல் இருக்கிற தண்ணியை ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. நம்மளுக்கு இந்த தண்ணியை வந்து நம்மளுக்கு வந்து சத்து தான். ஸோ அதனால் இந்த தண்ணியை வந்து கீழே வந்து ஊற்றிடாதீங்க. இந்த தண்ணியை நீங்கள் நம்ம எப்போவுமே சா சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு கிளாஸ் வந்து பச்சை தண்ணி குடிப்போம். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வேக வச்ச பயிர் தண்ணியெல்லாம் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம சுண்டலை வந்து தாளித்து விட்டுறலாம். சுண்டல் வந்து தாளிக்கிறதுக்கு அடுப்பான் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு வந்து நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வணங்கினாவே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வணக்கணுன்ற அவசியம் கிடையாது. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. சுண்டல் வந்து சேர்த்துக்கலாம். சுண்டல் வந்து நம்ம வேக வைக்கிறப்போ நம்ம வந்து உப்பு போட்டு நம்ம வேக வைக்கல. ஸோ அதனால இந்த டைம்ல வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ என்னோட வெயிட் லாஸில் வந்து நான் எடுத்துக்கிற ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இதுதான். நான் பார்த்தீங்கன்னா மூணு வேளை வந்து, அதாவது மூணு நேரம் வந்து நான் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டேன். நான் ரெண்டு நேரம் தான் சாப்பாடு சாப்பிடுவேன். இன்டர்மீடியட் வந்து நான் ஃபாஸ்டிங் வந்து வச்சுருக்கேன். டுவெல் ஓ கிளாக் சாப்பிட ஆரம்பித்தேன்னா நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் நான் வந்து சாப்பிடுவேன். ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி நைட்டு எயிட் ஓ கிளாக்லேருந்து அடுத்த நாள் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். தண்ணி மட்டும்தான் குடிப்பேன். அந்த டைமில் பால் கூட நான் சாப்பிட மாட்டேன். இப்படி தான் நான் வந்து இன்டர்மீடியட் வந்து நான் வந்து ஃபாஸ்டிங் வந்து இருக்கேன். ஸோ நான் சொல்கிற மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புக்கு செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த வெயிட் லாஸ் மெத்தட் வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு மட்டும் நான் இந்த ஃபுட்டு தான் எடுத்துக்குவேன் வெயிட் லாஸில். அதே மாதிரி ம பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்க மாட்டேன். எக்ஸசைஸும் நான் பண்ணுவேன், எக்ஸசைஸும் பண்ணுவேன், ஃபுட்டும் எடுத்துக்குவேன். ரெண்டுமே நம்ம பண்ணுறப்ப தான் நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஜேர்னியில் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ சுண்டல் வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வணக்கிக்கோங்க. சுண்டல் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் துருவலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சுண்டல் பார்த்திங்கன்னா நான் வந்து சாப்பாடோட நான் வந்து தோசையோட நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். நான் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு எக்ஸசைஸ் ஒரு ஒன் ஹவர் பண்ணிட்டு வாக்கிங் போயிட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இந்த சுண்டல் வந்து நான் எடுத்துக்குவேன். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ராகி தோசைக்கு நம்ம மாவு ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். ஸோ மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே புளிச்சு வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து நம்ம வந்து தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து நான் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன். தோசைக்கல்லும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எல்லா பக்கமுமே பட படுற மாதிரி எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. தோசை வந்து வெந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்குவோம். தோசை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துட்டோம். அப்போ நம்மளுக்கு வந்து தோசை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். தோசை பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசை நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்குவோம்.
வெயிட் லாஸ் ஃபுட் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து செஞ்சுட்டேன். ஸோ அந்த ஃபுட்டை வந்து நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் வச்சிடுறேன். ரெண்டு தோசை வச்சுட்டேன். வேக வச்ச நாலு முட்டையில் ஒரு முட்டை வச்சுக்கிறேன். தக்காளி சட்னி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை சட்னி அரைச்சேன், அதையும் கொஞ்சமாக வச்சுக்கிறேன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெயிட் லாஸ் வந்து ஃபுட்டு டே ஒன்று டே ஒன்னோட ஃபுட்டு வந்து இதுதான் நான் எடுத்துக்கிற ஃபுட்டு. ஸோ டே டூவோட ஃபுட்டு வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். வெயிட் லாஸோட வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
டைம் பார்த்தீங்கன்னா ஆறாக போகுது. இப்போ வந்து நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வேக வச்சுருந்த சுண்டல் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்க போகிறோம். அது வந்து நான் ஒரு பவு ஒரு பிளேட்டில் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ எல்லா சுண்டலுமே போட்டாச்சு. இப்போ இந்த சுண்டல் வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டின்னர் வந்து நம்ம சாப்பிட போகிறோம்.
அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல் வந்து நான் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டேன். தோசைக்கல்லும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எல்லா பக்கமுமே பட படுற மாதிரி எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. தோசை வந்து வெந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்குவோம். தோசை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்குவோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துட்டோம். அப்போ நம்மளுக்கு வந்து தோசை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். தோசை பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசை நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்குவோம். நைட் டின்னருக்கு வந்து ரெண்டு ராகி தோசை ராகி தோசை ரெண்டு வச்சுருக்கிறேன். காலையில் வேக வச்ச நாலு முட்டையில் ரெண்டு முட்டை வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தக்காளி சட்னி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை சட்னி வச்சுக்கிறேன். காலையில் வீட்டில் வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணியிருந்தாங்க, அது கொஞ்சமாக வச்சுக்கிறேன். நைட்டு வந்து டின்னர் பார்த்தீங்கன்னா இதுதான். ரெண்டு ராகி தோசை, கொஞ்சமாக வந்து மணத்தக்காளி கீரை பொரியல், ரெண்டு முட்டை, கொஞ்சமாக தக்காளி சட்னி, கொஞ்சமாக பொட்டுக்கடலை சட்னி. நான் மதியானம் வந்து ஒரு ஒரு மணிக்கு வந்து சாப்பிட்ருப்பேன். ஸோ இப்போ வந்து நைட்டு ஒரு டைம் சாப்பிட்றேன். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றேன். இது சாப்பிட சாப்பிட போக நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், வாக்கிங் போகிறேன். இது எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணால் தான் இந்த வெயிட் லாஸில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.